ஆனால் இந்த திவ்யா இருக்கா பாருங்க, 15 பார்வதிக்கு சமம்னு சொன்னால் நீங்கள் ஒத்துப்பீங்களா? அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை பற்றி இந்த வீடியோ நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். So welcome to Vijiith Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் திவ்யா சாண்ட்ரா பிரஜன் போட்ட பிளான் என்ன, அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். கமருதீன் சாண்ட்ரா கிட்ட மூஞ்சி மேலே போய் திவ்யா கிட்ட உஷாராரு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருக்காப்புல. அது எதுக்கு, அதை பற்றி என்ன டீட்டெயில் ஃபுல்லாக வந்து பார்க்க போகிறோம். விஜே பார்வதி கிட்ட ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு வந்து எடுத்திருக்காங்க. அது என்ன முடிவு, இது எல்லாம் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலுக்கு ஒரு ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாண்ட்ரா, பிரஜன் மற்றும் திவ்யா இவங்க மூன்று பேரும் வந்து ஒரு அட்வைஸ் கொடுத்தாங்க. திவ்யா வந்து நீங்கள் உங்கள் இதில் ஆடுங்க அப்படின்ற மாதிரி உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் வந்து பேசுங்க, நீங்கள் ரெண்டு பேரும் கப்பலாக இருந்தாலும் ஓகே தான். பிரஜன் நீங்கள் வார்த்தையை கொஞ்சம் கண்டினியூ பண்ணிக்கோங்க, சாண்ட்ரா நீங்கள் உங்கள் கேம் ஆடுங்கன்னு சொல்லிட்டாங்க. அடுத்து உள்ளே வந்து சாப்பிடும் விழுது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இனிமேல் டீமை பார்த்து ஆடுவோம் அப்படின்ற மாதிரி குறியாயிட்டாங்க. திவ்யா, பிரஜன், சாண்ட்ரா ஒரே டீம் தான், ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் விஜே பார்வதி நம்மளை சுற்றி விட்றா, விஜய் சேதுபதி சொன்னார் சொல்லி பிரஜன் சொல்கிறான். ஆமாம் கரெக்டு தான், அவங்ககிட்ட உஷாரா இருங்க, நான் என்கிட்ட வந்து ஏதாவது சொன்னான்னா நான் மூஞ்சி மேலேயே அடிச்சிருவேன், அதே மாதிரி நீங்களும் அவளை மூஞ்சி மேலேயே அடிங்க, நம்ம இங்கே கேம் ஆடுவோம், 2K kids எப்படி ஆடுவாங்க, அப்படிப்பட்ட ஒரு கேமை நம்ம வந்து சில்லறையை சிதற விடுற மாதிரி ஆடுவோம், சரியா? 50 நாள் இங்கே இருக்கிறவங்க ஒன்றுமே பண்ணல தெரியல, ஆனால் நம்ம வந்து 21 நாளில் ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணியிருக்கோம். அந்த இம்பாக்டை வச்சு அப்படியே சும்மா கிருட்டு கிருட்டு கிருட்டுன்னு மேலே ஏறுவோம். நம்மளுடைய பிளான் என்னவா இருக்கும்னா, வியானாவெல்லாம் சுத்தமாக அவாய்ட் பண்ணிடுங்க, வியானாலாம் வந்தாருன்னா செஞ்சு விட்ருங்க, ட்ரிகர் பண்ணி விட்ருங்க அப்படின்றான். யாரு? நம்ம பிரஜன் கிட்ட. நான் என்ன கேட்குறேன், இப்போ தான் அவங்க ரோஸ்ட் வாங்கிட்டு வந்திருக்காங்க சேதுபதி கிட்ட. அப்போ என்ன பண்ணணும், இந்த மூதேவி வந்து பார்த்தீங்கன்னா உட்கார வச்சு இது பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி தான் அட்வைஸ் பண்ணி நம்ம கேட்டிருக்கோம். ஆனால் இந்த திவ்யா என்ன பண்ணுறான் அப்படின்னா, எரியிற எண்ணெயில் இன்னும் கொஞ்சம் நெய்யை ஊற்றி, இல்லை இன்னும் கொஞ்சம் எண்ணெயில் ஊற்றி குப்புன்னு எரிய வைக்கிறான். உடனே சாண்ட்ரா ஆமாம் அதெல்லாம் தெரியும் எனக்கு, நானும் பார்க்குறேன், எனக்கும் தெரியுது அதெல்லாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ இவங்களோட பிளான் என்ன அப்படின்னா, இவங்க எல்லாம் குரூப் ஆட போகிறாங்க, பார்வதி கிட்ட கொஞ்சம் உஷாராக இருக்க போகிறாங்க, பார்வதிக்கு எதிராக ஒரு கேம் வந்து ப்ளே பண்ண போகிறாங்க. அப்போ பார்வதி இவங்க கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பார்வதிக்கும் ஒரு பெல் அடிச்சிருக்கும் நேரம். ஏன்னா சேதுபதி சொல்லிட்டாரு, பார்வதி நீங்கள் என்ன பண்ணுறீங்க உங்களுக்கு தெரியும். ஏன்னா கேமரா முன்னாடி பார்வதி சொல்லிட்டாங்க, கமருதீன் கூட நான் விளையாட மாட்டேன், ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சாண்ட்ரா மற்றும் திவ்யா அவங்களுடைய கருத்துக்களுக்கு மாற்று கருத்து தான் உடனே நான் சொல்லி பிரேக்கப் பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரி நான் வந்து சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் இப்போ இவங்களும் உஷாராயிட்டாங்க, அவங்களும் உஷாராயிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. So that is very good, that is good for the game as well அப்படிங்கிறது தான். ஸோ அவங்களுடைய திட்டம் ரொம்ப சிம்பிள். விஜய் பாரதி ஜாக்கிரதையாக இருக்கணும், பிளானை போட்டு பயங்கரமாக ஆடுவோம், வேறு லெவலில் பண்ணுவோம். அதாவது திவ்யாலாம் பயங்கர கான்ஃபிடென்ட்டாக பேசுகிறாங்க. பட் இந்த கான்ஃபிடன்ஸ் வந்து விஜய் சேதுபதி கிட்ட போனால் அப்படியே இப்படி கை வச்சுக்கிட்டு அப்படியே உடம்பு ஆட்டிக்கிட்டு இப்படியே பண்ணுறதோட முடிஞ்சு போயிடுது. என்னங்க அப்படின்ற மாதிரி சென்றுக்கு சொல்கிறது எனக்கு அப்படி பண்ண மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி பேசுறதோடு சரி. அங்கெல்லாம் நல்லா பேசுகிறேம்மா, விஜய் சேதுபதி இதை வீக்கெண்டில் பேச மாட்டேறியா அப்படின்ற மாதிரி தான் நமக்கு வந்து ஒரு ஃபீல் ஆகுது. அது கொஞ்சம் அவங்க மாற்றிருக்கலாம் எனக்கு தெரிஞ்சு. அந்த வே ஆஃப் ஃபார்மேட்டை கொஞ்சம் மாற்றி அந்த இடத்துல கொஞ்சம் நல்லா ஆடி இருக்கலாம். திவ்யா வந்து சும்மாலாம் கிடையாது, திவ்யா அழகாக சாண்ட்ரா மேனிபுலேட் பண்ணுறா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நம்ம சொல்லியிருக்கோம். அதை ஒருத்தன் டவால் வந்து சொல்கிறான், யாரா அப்படின்னு சொல்லி பார்த்தா நம்ம Kamrudin பரவாயில்லையா, அரோரா கூடயும் நீ உட்காந்து விளாண்டாலும் இந்த ஒரு பாயிண்ட் நோட் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா கிட்ட ஒரு அட்வைஸ். அதாவது என்ன சொல்கிறார் அப்படின்னா, நீங்கள் வந்து கேமை கரெக்டாக ஆடுங்கக்கா, ப்ரோலாங் பண்ணாதீங்க, ஒரு விஷயத்தை இழுக்காதீங்க, டக்குன்னு முடிங்க. இந்த வீட்டில் நீங்கள் வந்து அப்படி மாற்ற போகிறேன், அது கிழிக்க போகிறேன் அப்படி இப்படின்றீங்களா, அதெல்லாம் ஒரு மண்ணாங்கண்டி பண்ண முடியாது. நீங்கள் உங்கள் கேம் ஆடுங்க, ஆனால் ப்ரொலாங் பண்ணாதீங்க. இன்னொன்று, திவ்யா அந்த டைமில் வந்து ஏஞ்சி போகிறாங்க. அப்போ வந்து திவ்யா உங்களை வந்து மேனிபுலேட் பண்ணுறா, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ஏன்னா ஜெயில் மேட்டரில் உங்களையும் கூட சேர்த்து ஒரு கேம் ஆடி உங்களை வந்து கன்ஃபியூஸ் பண்ணி விட்டு உங்களை வந்து கொஞ்சம் குழப்பி விட்டா. ஸோ அவங்ககிட்ட கொஞ்சம் மேனிபுலேட் பண்ணுறா, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்றான். ஐயோ கமருதீன், இந்த உண்மையை நீ சொல்லிட்டல திவ்யா பற்றி, ஏன்னா திவ்யா மேனிபுலேட் தான் பண்ணுறாங்க, பாரதிக்கு எதிராக திருப்பி விடுறது, தியானாக்கு எதிராக வந்து ட்ரிகர் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்கல்ல. இதை போட்டு உடச்சிட்டான் சாண்ட்ரா. இப்போ இவங்களுக்கு அது புரியுமானே தெரியல சாண்ட்ரா பிரச்சனைக்கு. இவங்க என்ன நினைப்பாங்க, கமருதீன் வந்து நம்ம எப்போனா நம்ம தூக்கிக்கலாம், நமக்கு திவ்யா தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா கமருதீன் உன்னை பற்றி இப்படி சொன்னா அப்படின்ற மாதிரி போட்டு விட்டாங்கன்னா அவன் கமருதீன் கிட்டே ஏறிடுவா போய் திவ்யா. ஸோ இந்த மாதிரி ஒரு டைமென்ஷனில் கேம் மாறுது. ஸோ கமருதீன் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அரோராவை உடச்சிட்டு அவன் ஒரு இண்டிவிஜுவல் பிளேயராக கொஞ்சம் ரைஸ் ஆகி வெளியே வரான், வந்திருக்கான் அப்படின்னு நம்புவோம். ஓகே, ஸோ இது ஒன்று நடக்குது. அடுத்து சபரி, சுபிக்ஷா மற்றும் வியானா அவன் மூன்று பேரும் பிரஜனை பற்றி பேசுகிறாங்க. என்னன்னா அவன் கொஞ்சம் வார்த்தையை விட்றான், கர்மா கிருமான்னு சொல்லி சொன்னது எனக்கு தெரியாது முத, அந்த பால் ஊற்றுறது இதெல்லாம் சொல்லி தான் கேட்டு சுபிக்ஷா சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், அவர் கொஞ்சம் பயமாக தான் இருக்காரு. வியானா அவன்கிட்ட எப்படி த்ரெட் பண்ணுறா என்ன அப்படின்னா, எனக்கு பயமாக இருக்கு, என்ன வந்து அடிச்சிட்டாருனா அப்படின்றாங்க வியானா. அப்போ இனிமேல் அவங்க வேணாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இன்னொன்று கோர்ட்டெல்லாம் அழிச்சிருக்காங்க சுபிக்ஷாவும் சபரியும். கோர்ட் எல்லாத்தையும் அழிச்சிட்டு முத இருந்து அவங்க விளாட போகிறாங்களாம். சரி, எப்படி விளாட்றாங்க நம்மளும் பார்ப்போம். சரி, ஒருத்தங்க வரும்போது நம்ம வந்து சப்போர்ட் பண்ணணும்ல அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ வெயிட் பண்ணுவோம். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்கள். ஸோ இந்த ஒரு விஷயம் மட்டும்தான் லைவ்ல நடந்துச்சு, வேறு எந்த ஒரு சுவாரஸ்யமாகவும் இல்லை. சரியா? ஸோ மீண்டும் சந்திப்போம்.